வணக்கம் உறவுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் வரலாம் என்று நினைக்கின்றேன். யாராவது முதல் தடவையாக வந்திருக்கிறீங்கன்னு சொன்னால் தயவு செய்து எனது காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்கோ. அப்போதுதான் நான் போடுகின்ற காணொலிகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். இன்றைய தினம் நாங்கள் இரண்டு விடயங்கள் தொடர்பாக பேசப் போகின்றோம். முதலாவது விடயமாக நாங்கள் பேசப்போவது, பிள்ளையான் திட்டமிட்ட வகையில் கருணாவால் காட்டி கொடுக்கப்பட்டாரா? இது தொடர்பாக இன்றைய தினம் ஆராயப் போகிறோம். அத்தோடு ஆட்சி மாற்றத்துக்கான ஒரு தேவை இந்த ஈஸ்டர் குண்டுவெடிப்போடு தான் இடம்பெற்றதா, அல்லது இதற்கு முன்னரும் ஒரு முறை ஆட்சி மாற்றத்துக்காக மக்கள் பலிக்கடா ஆக்கப்பட்டார்களா என்றால் அதற்கு விடை காணொலியில் இருக்கிறது. வாருங்கள், பார்த்து கொள்ளலாம். சரி உறவுகளே, இப்பொழுது முழுமையான காணொலிக்குள்ளே வருவோம். என்னவென்று சொன்னால், இந்த பிள்ளையானின் கைது நீங்கள் எல்லோருமே அறிந்தது. அதாவது இந்த புதிய அரசாங்கம் ஆட்சிக்கு வருவதற்கு முன்னமே ஒரு செய்தியை வெளியிட்டிருந்தது மட்டக்களப்பில் வைத்து. அதாவது இந்த பிள்ளையான் குழுவின் பின்னால் சட்டவிரோதமான பல செயல்கள் இடம்பெற்றிருக்கின்றன, சட்டவிரோதமான ஆயுதங்கள் இவர்கள் மத்தியில் உலாவுகின்றன, சட்டவிரோதமான பல்வேறுபட்ட கொலை கொள்ளைகள் இவர்கள் மத்தியிலே இடம்பெற்றிருக்கின்றன. எனவே இவை தொடர்பாக நாங்கள் ஆட்சிக்கு வந்து ஆட்சி அதிகாரம் எங்களிடம் கையளிக்கப்படுமாக இருந்தால் நாங்கள் நடவடிக்கை இவர்கள் மீது எடுப்போம் என்று அனுரகுமார திசாநாயக்கா மட்டக்களப்பிலே வைத்து தெரிவித்திருந்தார். எனவே இவற்றுக்கு பதிலடி கொடுக்கும் முகமா பிள்ளையானும் தெரிவித்திருந்தார், அவர்கள் எங்களிடம் ஆயுதம் கேட்டார்கள், நாங்கள் கொடுக்கவில்லை என்பது போன்று ஒரு கதையினை பிள்ளையானும் அவிட்டு விட்டிருந்தார். ஆனால் இதற்கு எல்லாம் ஒரு முடிவு கட்டும் முகமாகத்தான் இந்த பிள்ளையான் மீது இந்த நடவடிக்கை இப்பொழுது எடுக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற அதே வேளையில் கொடுத்த வாக்கை அனுரகுமார திசாநாயக்கா காப்பாற்றியிருக்கிறார் என்று தெரிவிக்கப்படுகிறது. அதே வேளையில் இந்த அனுரகுமார திசாநாயக்கா அரசாங்கம் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றிய பின்னர் பிள்ளையான் சற்று ஒதுங்கி அல்லது ஒளிந்தே இருந்தார் என்று சொல்லப்படுகிறது. இவ்வாறு ஒளிந்து இருந்தவரை விநாயகமூர்த்தி முரளிதரன் என்று சொல்லப்படுகின்ற கருணா அம்மான் மற்றும் வியாழேந்திரன் இருவருமாக இணைந்து அவரை வெளியால் கொண்டு வந்து அவரை அரசாங்கத்திடம் காட்டி கொடுத்திருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. உங்கள் எல்லோருக்குமே தெரியும், கணவான் ஒப்பந்தம் என்று சொல்லப்படுகின்ற ஒரு ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டது. அந்த ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்ட நாளில் இருந்துதான் பிள்ளையானுக்கான இந்த பொறி வைக்கப்பட்டிருக்கிறது. அதாவது கருணா யாரோடு ஒப்பந்தம் பேசினார், யாருக்காக வேலை செய்தார் என்பது இன்று வரை தெரியாத ஒரு புதிராக இருந்து வருகிறது. அப்படி இருக்கின்ற காலகட்டத்திலே வியாழேந்திரனும் கைது செய்யப்பட்டிருக்கிறார், பிள்ளையானும் கைது செய்யப்பட்டிருக்கிறார். எனவே அனுரகுமார திசாநாயக்கா தான் மக்களுக்கு என்ன ஒரு உறுதியை வழங்கினேனோ அந்த உறுதியின் அடிப்படையில் இப்பொழுது பிள்ளையான் கைது செய்யப்பட்டிருக்கிறார்.
பிள்ளையானிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் பிள்ளையானோடு சம்பந்தப்பட்டவர்கள் எந்தெந்த பிரச்சனை யார் யார் இதிலே சம்பந்தப்பட்டிருக்கிறார்களோ, ஒரு விடயத்தில் இனியபாரதி சம்பந்தப்பட்டிருக்கிறார், ஒரு விடயத்திலே பிள்ளையானின் வாகன சாரதி சம்பந்தப்பட்டிருக்கிறார், இன்னொரு விடயத்தோடு பிள்ளையானின் பிரத்யேக செயலாளர் சம்பந்தப்பட்டிருக்கிறார். எனவே பிள்ளையான் வாய் துறக்காது விட்டாலும் கூட இவரோடு ஒட்டி இருந்தவர்கள் இப்பொழுது வாய் திறந்திருக்கிறார்கள். இவரோடு மிக நெருங்கி இருந்த ஒரு நபரும் விவரங்கள் யாவற்றையும் தெரிவித்திருக்கிறார். எங்கே கொலை செய்தோம், எங்கே தாட்டோம், என்னென்ன கொலைகளை நாங்கள் மேற்கொண்டோம் என்பது போன்று பல்வேறுபட்ட விடயங்களை இவர்கள் தெரிவித்து விட்டார்கள். இறுதியாக கைது செய்யப்பட்ட இனிய பாரதியிடமிருந்தும் பல்வேறுபட்ட விடயங்கள் கறந்து எடுக்கப்பட்டிருக்கின்றன. பல்வேறுபட்ட ஊடகவியலாளர்களின் கொலை மட்டக்களப்பிலே இடம்பெற்றிருக்கிறது. அதைவிட இந்த தமிழர்கள் மத்தியில் மிகவும் பிரபல்யமாக இருந்த பலர் இவர்கள் முன்னுக்கு வர வேண்டும் என்பதற்காக அவர்கள் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அது தவிர இராணுவ புலனாய்வாளர்களின் பின்னணியில் இருந்து கொண்டு, இராணுவ புலனாய்வாளர்களின் முகாம்களுக்குள் இருந்து கொண்டு மோட்டார் சைக்கிளில் வந்து தாக்குதலை நடத்திவிட்டு மீண்டும் அந்த அலுவலகங்களுக்கு சென்று ஒளிந்து கொள்வதை இவர்கள் வழமையாக கொண்டிருக்கிறார்கள். அதுவே எல்லாம் இப்பொழுது துருவி ஆராயப்பட்டு விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு இருக்கின்றன. இந்த விசாரணையில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளிப்பட்டிருக்கின்றன. பல கோடிக்கணக்கான சொத்துக்கள் சூறையாடப்பட்டிருக்கின்றன. பல கோடிக்கணக்கான பணங்கள் மற்றவர்களிடமிருந்து கைப்பற்றப்பட்டிருக்கிறது. கப்பம் கேட்டு வாங்கப்பட்ட பணங்களுக்கு என்ன நடைபெற்றிருக்கிறது என்பது தொடர்பான விசாரணைகளிலும் பல திருப்பங்கள் இப்பொழுது ஏற்பட்டிருக்கின்றன. இராணுவ உயர் அதிகாரிகள் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள். இராணுவ புலனாய்வுக்கு பொறுப்பாக இருந்த பெரும் பெரும் அதிகாரிகள் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள். போலீசார் இவர்களின் பின்னணியில் இருந்திருக்கிறார்கள். போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனும் இவர்களுக்கு பின்புலத்திலே இருந்திருக்கிறார் என்று இப்பொழுது விசாரணைகளிலே தெரிய வந்திருக்கிறது. எனவே பெரும் ஒரு வலைப்பின்னல் இருக்கிறது. அந்த வலைப்பின்னல் இப்பொழுது சுருங்கி இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஒன்றை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். வியாழேந்திரனை கைது செய்தவர்கள், பிள்ளையானை கைது செய்தவர்கள் ஏன் இவற்றுக்கெல்லாம் பெரும் மூலகாரணமாக இருக்கிற கருணா அம்மானை விட்டு வைத்திருக்கிறார்கள்? கருணா அம்மான் யாருக்கோ வேலை செய்து ஒளிந்திருந்த பிள்ளையானை இழுத்து வந்து வீதியிலே விட்டிருக்கிறார் என்பதுதான் இப்பொழுது அரசியல் ஆய்வாளர்களின் கருத்தாக இருக்கிறது. சரி உறவுகளே, இது இப்படியாக இருக்கின்ற காலகட்டத்திலே இந்த நல்லாட்சி ஆட்சி காலத்திலே ஒரு ஆட்சி மாற்றத்திற்காக ஈஸ்டர் குண்டுவெடிப்பு மேற்கொள்ளப்பட்டது. இது கிறிஸ்தவ தேவாலயங்களில் குறிவைத்து மேற்கொள்ளப்பட்டது. அதைவிட வெளிநாட்டவர்கள் தங்குகின்ற உல்லாச விடுதிகள் குறிவைத்து தாக்கப்பட்டிருந்தன. எனவே இவற்றின் பின்னணியில் இப்பொழுது திடுக்கிடும் ஒரு தகவல் வந்திருக்கிறது. இதில் இவர்கள் கை வைத்த இடமாக இருக்கின்ற இந்த கிறிஸ்தவ தேவாலயத்தின் மீது இவர்கள் கை வைத்ததுதான் இவர்கள் இந்த பிரச்சனை இறுகுவதற்கான காரணமாக இருந்திருக்கிறது.
இதை தவிர இதற்கு முன்னரும் ஏதாவது சம்பவங்கள் இந்த ஆட்சி மாற்றத்துக்காக இடம்பெற்றிருக்கின்றன என்றால் இடம்பெற்றிருக்கின்றன. ஆனால் அவை பெரிதாக பேசப்படவில்லை. ஏனென்று சொன்னால் அந்த குண்டு தாக்குதல்கள் இடம்பெற்ற இடம் பொதுமக்கள் பாவிக்கின்ற போக்குவரத்து பஸ்களில். எனவே அப்பொழுது இருந்த இந்த குண்டுவெடிப்புகளை மேற்கொண்டு சிங்கள மக்கள் மத்தியிலே ஒரு பச்சாத்தாபத்தை ஏற்படுத்தி இவர்களை பரிதாபத்துக்குரியவர்களாக காட்டி அப்பொழுது இருந்த ஆட்சி சரியில்லை என்று சொல்லி ஒரு ஆட்சி கவிழ்ப்பை மேற்கொண்டு இந்த ஆட்சியை கைப்பற்றியவர் யார் என்று சொன்னால் மஹிந்த ராஜபக்ச. அவர்தான் இந்த ஒரு மிலட்சித்தனமான செயலை செய்திருக்கிறார். அனுராதபுரம் கெப்பிட்டிகொலாவை மறந்திருக்க மாட்டீர்கள். 2006ஆம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்ட ஒரு குண்டு தாக்குதல். அதிலே பல்வேறுபட்ட மக்கள் கொல்லப்பட்டிருந்தார்கள். இந்த மக்கள் மீது இந்த குண்டு தாக்குதலை மேற்கொண்டு விட்டு அதனை ஒரு போராட்ட அமைப்பின் மீது சாட்டிவிட்டு அவர்கள் தான் இதனை மேற்கொண்டிருக்கிறார்கள். அதாவது விடுதலை புலிகள் தான் இந்த தாக்குதலை மேற்கொண்டிருக்கிறார்கள் என்று விடுதலை புலிகளின் தலையின் மீது அந்த பாரத்தை போட்டுவிட்டு எங்களிடம் ஆட்சியை தாருங்கள், நாங்கள் இவற்றை காப்பாற்றிக் கொள்கிறோம் என்பது போன்ற ஒரு நாடகமாடி 2 பஸ்களிலே குண்டுகள் வைக்கப்பட்டன. கெப்பிட்டிகொலாவ பகுதியிலே 2 பஸ்களிலே குண்டுகள் வைக்கப்பட்டன. 2 பஸ்களிலும் பொதுமக்களே அதிலே தாக்குதலுக்கு உள்ளாகி இருந்தார்கள். கிளைமோர் குண்டு என்று சொல்லப்படுகின்ற கிளைமோர் தாக்குதல் தான் அப்பொழுது மேற்கொள்ளப்பட்டிருந்தது. அந்த கிளைமோர் தாக்குதலை அடிப்படையாக வைத்துக்கொண்டு மக்களிடம் பரிதாப ஓட்டுகள் சேகரிக்கப்பட்டு அதன் மூலமாக ஆட்சிக்கு வந்தவர் தான் மஹிந்த ராஜபக்ச. அதே வழியை உருவித்தான் அவரது சகோதரர் 2019ஆம் ஆண்டும் இந்த ஒரு தாக்குதலை மேற்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் கை வைத்த இடம் கிறிஸ்தவ தேவாலயமாக இருந்ததால் கிறிஸ்தவர்கள் குரல் கொடுத்ததால் தான் இந்த குண்டு தாக்குதல் இவ்வளவு விடயங்களும் வெளிவந்திருக்கிறன. ஆனால் அப்பொழுது இடம்பெற்ற அந்த தாக்குதல்கள் விடுதலை புலிகள் மேற்கொண்டதாக சொல்லப்பட்டு விடுதலை புலிகள் மீதே பழிகள் போடப்பட்டிருக்கின்றன. பல்வேறுபட்ட அரசியல் தலைவர்கள் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதுவும் பெரும் பெரும் அரசியல் தலைவர்கள் அப்பொழுது போட்டு தள்ளப்பட்டு அவை யாவும் விடுதலை புலிகளின் தலை மீது சுமத்தப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த கெப்பிட்டிகொலாப பஸ் தாக்குதல் இடம்பெற்ற அடுத்த நாளே அரசியல் துறை பொறுப்பாளராக அப்போது இருந்த சூபா தமிழ்ச்செல்வன் ஒரு அறிக்கையினை விடுத்திருந்தார். இந்த கெப்பிட்டி கொலாப பஸ் தாக்குதலுக்கும் தமிழ் விடுதலை புலிகளுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை, நாங்கள் பொதுமக்கள் மீது தாக்குதலை மேற்கொள்ளவில்லை என்பது போன்ற ஒரு கருத்துக்களை தமிழ் விடுதலை புலிகளின் அரசியல் துறை அப்பொழுது வெளியிட்டிருந்தது. எனவே பெரும் ஆட்சி மாற்றத்திற்காக இவ்வாறு நடந்து கொண்டவர்கள் 2019 அதே வழியை பின்பற்றி இந்த ஆட்சி மாற்றத்தினை மேற்கொண்டிருக்கிறார்கள். இதை இப்பொழுது ஏன் பேசுகிறேன் என்றால் இந்த விடயங்கள் இப்பொழுது பேசுபொருளாக வரப்போகின்றன. மஹிந்தரின் கழுத்துக்கு வைக்கப்படுகின்ற ஒரு வேட்டாக இந்த கெப்பிட்டிகொலாவ விவரமும் வந்து சேரப்போகிறது. ஏனென்று சொன்னால் இவை தொடர்பான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. இந்த குண்டு தாக்குதலை மேற்கொண்டவர்கள் நிச்சயமாக கைது செய்யப்படுவார்கள் என்று தெரிவிக்கப்பட்டு இருக்கிறது. நல்லது உறவுகளே, இவை தொடர்பான உங்களது ஆக்கபூர்வமான கருத்துக்களை எதிர்பார்க்கிறேன். மற்றும் ஒரு காணொலியில் சந்திப்போம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.